அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தகவல் என்னன்னா, டிஎன்பிஎஸ்சில இருந்து நடந்து முடிந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கான பணிகளில் கூடுதலாக எழுநூற்று இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் பற்றிய அறிவிப்பு வந்திருக்கு. ஒரு சில புதிய பதவிகளை பற்றிய அறிவிப்பும் வந்திருக்கு. இப்போ இத பற்றிய முழு விவரங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதின அனைவரும் எப்ப ரிசல்ட் வரும்னு ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில காலி பணியிடங்களை அதிகரிச்ச அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. இது குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதின அனைவருக்கும் சந்தோஷமான செய்திதான். இந்த அறிவிப்புல முதலாவதா ஏற்கனவே உள்ள பதவிகளோட எண்ணிக்கையில உள்ள மாற்றம் பத்தி சொல்லிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா புது விதமான பதவிகள் கூடுதலா கொடுத்திருக்காங்க. டைபிஸ்ட், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் உட்பட தொன்னூற்றி மூன்று பதவிகள் புதுசா ஆட் பண்ணிருக்காங்க. அந்த பதவிகளுக்கு உண்டான வயது வரம்பு, கம்யூனிட்டி வாரியா உண்டான வயது வரம்பு சலுகை உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் தெளிவா அறிவிப்புல கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஜாப் வாரியா தேவையான கல்வி தகுதிகளையும் கொடுத்திருக்காங்க பாருங்க. அறிவிப்பு பத்தின ஆங்கில மற்றும் தமிழ் நோட்டிஃபிகேஷன் லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம ஆன்லைன் தமிழ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.